எல்லாருக்கும் ஹாய், நான் ஹரிஷ். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோங்கிறது தமிழ்ல பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம மேனுஃபேக்சர் பண்ற வாட்டர் ஓவர்ஃப்ளோ அலாரம் டிவைஸோட unboxing தான் பார்க்க போறோம். நம்ம வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸோட அப்டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம்.
இதுதாங்க நம்ம ஓவர்ஃப்ளோ அலாரம் டிவைஸோட அவுட்ரு பாக்ஸு. ஸோ பாக்ஸும் வந்து நல்லா ஹெவியாக தான் கொடுத்துருப்போம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொரியரில் எதுவும் டேமேஜ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். வாங்க இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ணிடலாங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த டிவைஸோட கவர் மொத்தமாக வெளியே எடுத்துக்கலாம். இப்போது டிவைஸ் அண்ட் அக்சரிஸை வந்து கவர்லேருந்து வெளியே எடுத்துடலாம். இது நம்ம கனெக்ஷன் டயக்ராமு. என்னன்னு கேட்டிங்கன்னா மோட்டர்ல இருந்து டேங்க்குக்கு போகிற வரைக்கும் எப்படி கனெக்ட் நம்ம டிவைஸை வந்து கனெக்ட் பண்ணணுங்கிறதுக்கான கனெக்ஷன் டயக்ராம் தான் இது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலு. ரெண்டாவது ஃப்ளோட் அண்டு நம்ம வால் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூஸ் கொடுத்துருப்போம். ஃப்ளோட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஸ்டிங்க்கு வந்து யாருமே கொடுக்க முடியாத ஒரு இதுதான் இது. ஃப்ளோட் வந்து பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக நம்ம எந்த ஒரு வாட்டர் கண்டக்டிவிட்டி இருக்கிற வாட்டராக இருந்தாலும் உங்களுக்கு அக்யூரேட்டாக சென்ஸ் பண்ணி நம்ம டிவைஸுக்கு வந்து சிக்னல் கொடுத்து உங்களுக்கு என்ன ஆக்சுவலாக அலாரம் சவுண்ட் இருக்கோ அதை வந்து அக்யூரேட்டாக கொடுத்துக்கும். அதுக்கு தான் நம்ம ஃப்ளோட் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது வால் மவுண்ட்டுக்கான ஸ்க்ரூஸு இது கூடயே கொடுத்துட்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஃபைனலாக நம்ம டிவைஸு. டிவைஸ் வந்து இப்படி தான் இருக்கும். டிவைஸ்க்கு இன்புட் சப்ளை கொடுக்குற அடாப்டருங்க. இப்போ டிவைஸ் ஆனில் இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து பார்த்தோம்னா டிவைஸ் ஆன் பண்ண உடனேவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெட் கலர் எல்இடி வந்து க்ளோ ஆகும். இதை வச்சு நம்ம டிவைஸ் ஆனில் இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிவைஸில் இருந்து டேங்க்குக்கு போகிற சென்சிங் கேபிளுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே model number and serial number வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாரண்டி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்போம். நம்ம டிவைஸோட warranty details, purchase date, dealer seal and sign. நீங்கள் டீலர்கிட்ட வாங்கினீங்கன்னா டீலரோட சீல் இருக்கும், சைன் இருக்கும். பர்ச்சேஸ் டேட் நான் நார்மலாகவே வந்துடும். நம்மக்கிட்ட வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் டேட்டும் சைன் இது போட்டு கொடுத்துருவோம். அவ்வளோதாங்க, நம்ம டிவைஸ் டிவைஸ் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு.
Hi, welcome back. நம்ம டிவைஸோட unboxing பார்த்துருப்பீங்க. இந்த டிவைஸ் எல்லார் வீட்டுக்கும் யூஸ் ஆகிற ஒரு டிவைஸ் தான். வேணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வெளியூரா இருந்தாலும் சென்ட் பண்ணிடலாம். கொரியர் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இந்த டிவைஸோட காஸ்டிங் அண்ட் இன்ஸ்டலேஷன். காஸ்டிங் வந்து த்ரீ த்ரீ ஃபிஃப்டி வரும். இன்ஸ்டலேஷனோட வீடியோவோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதையும் ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் thanks. உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். So keep supporting us. நம்ம நெக்ஸ்ட் இன்ஸ்டலேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.